ஊட்டச்சத்துக்களோட பொக்கிஷமாக இருக்கிற இந்த கூழை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, சின்ன வயசில் வீட்டில் எப்போ பாரு களி கூழ் தான் செய்வாங்க. எப்போ பாரு இதையே செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அழுதுன்னு உண்ணாவிரத போராட்டமெல்லாம் நடத்தி வேறு வழியே இல்லாமல் இந்த கூழ் களி தான் சாப்பிட்ணும் அப்படின்னும்போது அந்த கூழ் குடித்த ஞாபகம் தான் வருது. ஆனால் இப்போ வளர்ந்த பிறகு நம்மளோட உணவெல்லாம் வந்து மாறினதுக்கு அப்புறம் தான் இந்த கூழோட அருமை வந்து தெரிய ஆரம்பிக்குது. உணவு, அதுக்கப்புறம் விவசாய அமைப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடு சபை, இது வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச திணை ஆண்டாக 2023 அறிவிச்சு. இந்த கூழில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், இரும்பு, அதுக்கப்புறம் பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்மளோட எலும்பும் சரி, அதுக்கப்புறம் பற்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் வந்து இந்த கூழ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நார்ச்சத்து இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லது. டைஜஷன் ஈஸியாகும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது. அதுக்கப்புறம் அமினோ அமிலம் இருக்கிறதுனால ஆரோக்கியமான, அதுக்கப்புறம் நம்மளோட பொலிவான சருமத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது கூழ் வந்து ரொம்பவே நல்லது. நம்மளுக்கு தோல் பிரச்சனை இருக்காதாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வயதான தோற்றம் வந்து வராதாம். இதெல்லாம் படித்த பிறகு தான் இந்த கூழோட அருமை தெரிஞ்சு இப்போது இது கிடைக்காதான்னு சொல்லிட்டு தேடி தேடி குடிக்க ஆரம்பித்தேன்.